ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 14வது ஸ்லோகம். யதா சர்வே பிரவர்த்தேது பிரளயம் யாதி தேகபிருத் ததோத்தம விதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. யதா சர்வே பிரவர்த்தேது பிரளயம் யாதி தேகபிருத் ததஹ உத்தமவிதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறார். அதை நம்ம நன்னா மனசில் வாங்கிண்டா உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற சரியில்லாத பிஹேவியர்லாம் இருக்கே, பழக்கங்கள், அதெல்லாம் விடணும் அப்படின்னு நமக்கு தோணும். யதா எப்பொழுது, சத்வே பிரவர்த்தேது சத்வே பிரவருத்தேது சத்துவம் மேலிட்டு இருக்குமோ, எப்பொழுது சத்வே பிரவருத்தேது பிரவர்த்தி பக்கரம் இல்லையா, பிரவருத்தம் என்ன மேலிட்டு இருக்கிறது, மேலும் மேலும் வளரக்கூடியது. அதுபோல நேரத்தில் எதா எப்பொழுது சத்துவம் மேலிட்டு இருக்குமோ, சத்துவகுணம் மேலிட்டு இருக்குமோ, அப்பொழுது தேகபிருத்து இந்த தேகத்தில் இருக்கிற ஜீவன் உள்ளுக்குள்ளே இருக்கே, இப்போ சென்ற அத்தியாயத்தில் பார்த்தோமே க்ஷேத்திரஜன் அப்படின்னு, அந்த தேகபிருத்து தேகி பிரளயம் யாதி, ஒருவேளை சத்துவகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது மரணமடைந்தால் ததா அப்பொழுது உத்தமவிதாம் உயர்ந்த ஞானிகளுக்குரிய அமலான் லோகான் பரிசுத்த உலகங்களை பிரதிபத்தியதே அடைகின்றான். அதாவது இப்போ நம்ம மூணு குணத்தை பார்த்தோம், சத்வம் ரஜஸ் தமஸ். ரஜோ ராகு அப்படின்னு சொல்கிறான். அப்போ ரஜஸ்ன்னு சொன்னால் ஆசை மேலிட்டு இருக்கும், ஆசை பற்று இது வேணும், அப்புறம் வந்து ஒவ்வொரு எல்லாவற்றையும் தானே அனுபவிக்க வேண்டும், ஒவ்வொரு விஷயங்களும் அதில் இருக்கிற ருச்சி அனைத்தும் தனக்கே வேண்டும் அப்படின்னு நினைக்கிற குணம் இருக்கும். அதே மாதிரி முயற்சியின்மை, மதிமயக்கம், மோகம், அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்கும்பொழுது தமசி தமோ குணம் மேலிட்டு இருக்கிறோம். அது மாதிரி பார்க்கும்பொழுது அந்த வரிசையாக சொல்லிண்டு வரச்சே சத்வே பிரவருத்தேது பிரவருத்தேது அப்படின்னா சத்துவகுணம் மேலிட்டு இருக்கும்பொழுது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த தேகத்தில் இருக்கிற ஜீவன் என்ன பண்ணுறது, தேஹி பிரளயம் யாதி, அதை விட்டு இந்த தேகத்தை சரீரத்தை விட்டுட்டு கிளம்பி போகிறது. ஆனால் அந்த இதுக்கு என்ன இருக்குது, சத்துவகுணம் மேலிட்டு இருக்குது. அதுபோல் இருக்குச்சே அப்போ போயிடுத்துன்னு சொன்னால் அப்பொழுது உத்தமவிதாம் உயர்ந்த ஞானிகளுக்குரிய அமலான் லோகான் பரிசுத்த உலகங்களை பிரதிபத்தியதே அடைகின்றான் அப்படின்னு சொல்கிறார். உயர்ந்த லோகம் அதாவது சத்துவகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் இந்த சரீரத்தை போயிடுத்து அதுக்கப்புறம் அந்த ஜீவனுக்கு மறுபடியும் இன்னொரு இந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு வரணுமோன்னோ, கர்மாவசாத்து தானே நம்மளுக்கெல்லாம் பிறப்பு கிடக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த கர்மவசாத்து கிடைக்கிற பிறப்பில் அடுத்தது என்ன, அடுத்த ஜென்மம் எப்படி கிடைக்கும்? உயர்ந்த ஞானிகளுக்குரிய பரிசுத்த உலகங்களை அடைகின்றான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இல்லை, திரும்பி வரதா இருந்தாலும் மேலே அப்படியே போகிறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் என்ன இருக்குது, பரிசுத்த உலகங்களை அடைகின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். இது மனசில் வச்சுட்டா எப்போது நம்மளுக்கு சத்துவகுணம் மேலிட்டு இருக்கணும் அப்படின்னு சுவாமிகிட்டே பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஆனால் ஏன் சத்துவகுணம் மேலிட்டு இருக்கிறது, எதுக்கு ரஜோகுணம் அதிகமாக சில ஜீவன்களுக்கு சில சரீரத்தில் இருக்கிறவாளுக்கு ரஜோ ராகாத்மகம் வித்தி அப்படின்னு எல்லாத்தையும் எப்படி அதுக்கு நம்மளுக்கு ரஜோகுணம் மேலிட்டு இருக்குது. சிலவாளுக்கு ரொம்ப சில ஜீவன்களுக்கு எப்போவுமே தமசு, ஆலசியம், பிரமாதம், அதெல்லாம் மதிமயக்கம், மோகம் அப்படியே இருக்குது சில நேரத்தில்னு சொன்னால் அதற்கு என்ன காரணம், என்ன கர்ம வினையின் அடிப்படையில் இந்த குணங்கள்லாம் மேலிட்டு இருக்கிறது இப்படின்றத வரப்போகிற ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்ல போகிறார். அதை நம்ம கேட்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.